எடுத்து போடுவீங்களா இப்போ ம் அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்கிறாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியாரை பற்றி பேசுகிறீங்க பெரியார் என்ன பேசுனார் பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்லை பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவாக பேசியிருக்காங்களா நீங்கள் சொல்கிற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்கள் பேசுகிற பெரிய கூலி உங்கள் அப்பா தான் அப்போ நீங்கள் உங்கள் அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஒரு பெரியார் இஷ்டா நீங்கள் அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பினர் நீங்கள் உங்களையே நான் கனிமொழியாகவே நினச்சி கேள்வி கேட்குறீங்க நீங்கள் ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு உங்கள் மருமகன் உதயநிதி நெத்தியில் திருநீர்பூசனில் இல்லையா நீங்கள் ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்கள் கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்கள் பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் பெரியார் எங்கே சாதி ஒழிப்பு நிலைநாரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்கள் போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்கள் சொல்லலாம் இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்றுருக்கலாம் இங்கே இங்கே கோயம்புத்தூரில் நின்றுருக்கலாம் ஈரோட்டில் நின்றுருக்கலாம் சேலத்தில் நின்றுருக்கலாம் வேலூரில் நின்றுருக்கலாம் விழுப்புரத்தில் நின்றுருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்புண்ணு அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட மக்கருங்க அதானே சாதி உங்களை இன்னும் உங்கள் இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறான் பாருங்கள் அந்த அளவுக்கு பைத்தக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படி தானே தூத்துக்குள்ளே போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்கள் அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆள் உங்கள் சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க நீ கனிமொழி நாடாருனா அழகிரி ஸ்டாலின்னு தி முக்கா தமிழரசெலாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்கள் சொல்லுங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்கள் நீங்கள் வந்து பெரியார பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்று பெரிய கூலிய உங்கள் அப்பா தான் சென்னைக்கு வர பெண்களுக்கு பாதுகாப்பு அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள்கிட்ட கேளுங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை சாலையில் பயணித்து கிழக்கு கடற்கரை சாலையில் வர்றதில் உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டின்னு பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான் கேட்டால் வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால் திரத்தி போனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் நாங்கள் வந்தால் விசாரித்து நீதியை நிலைநாட்டோம் நீ என் நாட்டலை ஏன் நாட்டலை தூத்துக்குடியில் போட்டியிட்டில் இரண்டு முறை எம்பிஆருக்கில் அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க குறி பார்த்து தொண்ட குழியில் சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடநாட்டில் கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தானா இல்லையா எவனோ ஒருத்தன் கொண்டு இருக்கான கொன்றவன் கொன்ன காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யார் பெரிய யார் பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்பு கடவுள் மறுப்பை சொல்லுங்கள் பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது ஒன்றில் தான் நீங்கள் சாட்சிட்டு திராவிடங்க என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழித்து ஒழிச்சிட்டிங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோற்று போனீங்க எங்கே இருக்குது கடவுள் மறுப்பு உங்கள் அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுலோகம் சொல்கிறத போட்டு கட்டட்டா அத்திவரதர் கோயிலில் குடும்பமாக நின்று கும்பிட்டிலா இல்லையா கோயில் கோயிலாக போய் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது கோயிலில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்கள் சொல்கிற சோக்கால்டு பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடன்னா அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்கள் சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட்டு சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்கள் சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தளித்து அழில் மலை பேரில் தளித்து நிறுத்தி வெள்ளை வச்சுச்சு நீங்கள் ஆராசா அண்ணனை ஒரு தமிழனாக பார்க்காம தாழ்த்தப்பட்டவனாக பார்த்து கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்கள் சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாளப்பேன் தாத்தம்பாட்டி பயங்கி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியரில் ஒருத்தனை தூக்கி சபாநாயகராக்கி த தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் உட்கார வச்ச வருமகள் நீங்கள் சொல்கிற பிராமண பொம்பளை அதை நீங்கள் செஞ்சீங்களா எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க எதுக்கு வர எங்கே இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியை எந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையாக இருந்தது இந்த எங்கள் அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு இல்லை வறுமை அந்த கல்வி இலவசமாக தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படித்தது நாம் படித்தது என் தாத்தம் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூரில் ஒரு சிற்றூரில் அதுக்கப்புறம் உயர் கல்வி என்னை சு என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சுருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாய் ஹூசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணாத்துறை எங்கள் ஐயா பெரியார் பெருங்க அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செழியினே அன்பழகனி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக காது காலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டணம் எழுதி வச்சு கொடுத்துருப்போனாரா அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துருப்பாரா கொலை வெறியில் இருக்க குறுக்கோருக்கு வந்து எதுவும் பயிர் இருக்கக்கூடாது சும்மா மரியாதை கொடுக்குறோம் கண்ணியமாக இருக்கிறோம்னா கம்பெசாமல் இருக்கணும் கூலினா கூலினா என்ன சொல்றேன் இருங்க கூலினா என்ன உங்கள் வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறேன்னா நான் கூலி உங்கள் அப்பா தான் கூலி யார்கிட்ட பேசுகிறது என்னன்னு இல்லையா கூலியா என்ன கூலி நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்டை பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளாக இருந்தால் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுவார் அது எங்கள் அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தான் தமிழிசை அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய தானே நீங்கள் எல்லாம் ஒன்று சாதிக்காரன் தானே போய் நின்று எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்க பேசிட்டு ஒழுங்காக மரியாதை காப்பாற்றிட்டு போயிடணும் எதாவது பேசுனா வெரியாயிருவேன் கட்சிகள் அது அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கேயே வேலை செய்யறாரு அது பேச்சு கிடையாது